Hi friends, இப்போ நான் காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் அம்மா காலிஃப்ளவர் பக்கோடா போடுறதுக்கு கூப்பிட்டாங்க, நான் வர மாட்டேன்னு ஆனால் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. சரி, கட் பண்ணவே முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், போதும். நம்ம காலிஃப்ளவரை இதில் போடலாம். மெதுவாக போடுங்க, இல்லைன்னா அவங்க தெரிச்சிடும். நம்ம போட்டாச்சு. காலிஃப்ளவர் அப்படி வேக வச்சா இதில் இருக்க பூச்சி புழுவெல்லாம் போயிடும். ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, ஏன்னா சாஃப்ட் ஆயிடும். சாஃப்டானா ஃப்ரை பண்ணால் எண்ணெய் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தெரிகிறது?
இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் ரொம்ப சூடாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு வரவலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம், மைதா மாவு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன். மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மஞ்சத்தூள். இப்போ அதை நம்ம போடலாம். நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம விரவலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காலிஃப்ளவரில் நல்லா படுற மாதிரி விரவிக்கோங்க. இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு எப்பவுமே நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
என்ன சொல்றோம் பாருங்க.
நம்ம வந்து மசாலா நல்லா விரவியாச்சு. இப்போ வெள்ளை எள்ளும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெள்ளை எள் போட்டால் கிறிஸ்பியாக டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போ நம்ம விரவிக்கலாம். இப்போ நம்ம நல்லா விரவியாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நாம இப்போ ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பார்த்து எடுக்கணும். எண்ணெய் நல்லா வடிச்சு எடுத்துக்கோங்க. பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. இது நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
ஐயோ போச்சே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.